பொண்டாட்டி, I love you, miss you.
கடந்த சில மாதங்களாவே madhampatty rangaraj பற்றிய செய்திகள் சோசியல் மீடியாவில் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டா madhampatty rangaraj பற்றி அடுத்தடுத்து செய்திகளையும் போஸ்டுகளையும் வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க செய்தியாளர்களை சந்திச்சு தனக்கோ தன்னுடைய குழந்தைக்கோ ஏதாவது ஆனா அதற்கு madhampatty rangaraj தான் காரணம்னு பரபரப்பா பேசியிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜோடு தனக்கு திருமணம் நடந்துடுச்சுன்னு போஸ்ட் போட அது சோசியல் மீடியாவுல பெரிய அளவுல அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. மாதம்பட்டி ரங்கராஜ்க்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இதனால இவருக்கு முதல் மனைவியோட விவாகரத்து ஆயிடுச்சா இல்லையான்னு கேள்விகள் எழ ஆரம்பிச்சுது. அந்த சமயத்துல மாதம்பட்டி ரங்கராஜுடைய முதல் மனைவி அவங்க madhampatty rangaraj கூட எடுத்த புகைப்படங்களை வெளியிட்டு என்னுடைய கியூட்டான ஃபேமிலின்னு கேப்ஷன் கொடுத்திருந்தாங்க. இதனால ஜாய் பொய் சொல்றாரான்னு கேள்விகளும் வந்தது. அந்த சமயத்துல தான் ஜாய் கிறிசில்டா தான் கர்ப்பமாக இருப்பதாகவும் அதற்கு காரணம் மாதம்பட்டி ரங்கராஜனும் போஸ்ட் போட தொடங்கினாங்க. ஜாய்க்கு ஆண் குழந்தை பிறந்தது. இதைத் தொடர்ந்து madhampatty rangaraj அந்த குழந்தைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும், அது என்னுடைய குழந்தைன்னு உறுதியானா அந்த குழந்தைக்கு வாழ்க்கை முழுக்க கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்னு அறிக்கை விட்டிருந்தாரு. ஆனா அந்த அறிக்கை விட்டு ஒரு மாசம் ஆச்சு. ஆனாலும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க மாதம்பட்டி ரங்கராஜ் வரமாட்டார்னு ஜாய் கலாய்த்து போஸ்ட் போட்டிருந்தாங்க. தனக்கு அனுப்பிய புதிய வீடியோ ஒன்ன ஜாய் கிறிசில்டா அப்லோடு செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோவுல பொண்டாட்டி I love you, நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு பிறகு நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன், ரொம்ப எனர்ஜியா இருக்கேன், சாப்பிட்டேன், லவ் you miss யூன்னு கூறி கேமராவுக்கு முத்தம் கொடுத்திருக்காரு.
பொண்டாட்டி, I love you. நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எனர்ஜியாக இருக்கேன். கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு நீ எனக்கு. எப்போ உன்னை ஹாப்பியாக பார்த்துக்கணும். I love you. Ready ஆகிட்டேன். போயிட்டு சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போகிறேன். இன்னைக்கு ஃபுல் டே ஆஃபீஸ் தான். பெல்ட் போட்டேன். இன்னைக்கு வந்து இந்த பெல்ட் போட்டிருக்கேன். ஷூஸ் போட்டுக்கிறேன். பெடிக்யூர் பண்ணதுனால சாக்ஸ் போட்டு ஷூ போட்டுக்கிறேன். லவ் you. சீக்கிரம் வந்துடு. Miss you. Tata.
இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்துல வைரலாகி வரும் நிலையில மாதம்பட்டி ரங்கராஜ நெட்டிசன்கள் ட்ரோல் செஞ்சுட்டு வராங்க.